ஓ, ஒரே இதுதான் போல் இவனுக்கு. ஓகே. யார் இவன், யார் இவன், யார் இவன், ஒத்தையாக நடந்து வரும் ஊரிவன், சினத்துக்கு பிறந்திட்ட சிவனடா, அட இவனுக்கு எனதான் எவனடா, இவனுக்கு இல்லடா கடிவாளம், இவன் வரலாற மாற்றிடும் வருங்காலம், திரும்பும் திசையெல்லாம் இவன் இருப்பான், இவன் திமிருக்கு முன்னாலே எவன் இருப்பான், போடு அடிய போடு, போடு அடிய போடு, ஏ டங்கரு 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 டங்கருனா, ஏ டங்கரு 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 டங்கருனா, புலி உரும்புது புலி உரும்புது, இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டைக்கார வர்றதை பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கொலையுது நில கொலையுது, வேட்டைக்காரன் வர்றதை பார்த்து பட்டக்கத்தி பல பழக்க பட்டி தொட்டி கல கலக்க பறந்து வர்றான் வேட்டைக்காரன், பாமரனின் கூட்டுக்காரன், நிற்காம ஓடு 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 ஓடு, வர்றான் பாரு வேட்டைக்காரன். புலி உரும்புது புலி உரும்புது, இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டைக்காரன் வர்றதை பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கொலையுது நில கொலையுது, வேட்டைக்காரன்.